உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மேசம் ராசியின் குரு பெயர்ச்சி ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். குரு பகவான் சித்திரை இருபத்தெட்டாம் தேதி, அதாவது மே பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதனின் ஆட்சி வீடான மிதுனத்துக்கு மாறுகிறார். அங்கிருந்து துலாம், தனுசு மற்றும் கும்பம் ஆகிய மூன்று ராசிகளையும் தனது சுப பார்வையினால் தோஷமற்றவையாக செய்கிறார். மிதுனம் மேச ராசியினருக்கு திருதிய ஸ்தானமாகும். மூன்றாம் இடத்தில் குரு சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத செலவுகளில் பணம் விரயமாகும். சிறு சிறு உடல் உபாதைகளினால் மருத்துவ செலவுகள் ஏற்படும். சிறு குடும்ப விஷயங்களுக்கு கூட அதிகமாக அலைய வேண்டி வரும். திருமண முயற்சிகளில் அதிகமாக பாடுபட வேண்டியிருக்கும். நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறையும். அடிக்கடி குடும்ப பிரச்சனைகளினால் மனதில் டென்ஷன் உண்டாகும். வரும் சுமார் ஒரு வருட காலத்திற்கு திட்டமிட்டு செலவு செய்வது குடும்பத்துக்கு நன்மை செய்யும். உத்தியோகம். குடும்ப கவலைகளினால் அலுவலகத்தின் அன்றாட பணிகளில் மனதை செலுத்துவது சற்று கடினம். அடிக்கடி முன்கோபம், பொறுமையின்மை, சக ஊழியர்களிடம் சந்தேகம் ஆகியவை மனதை வருத்தும். பிறருடன் பழகுவதில் பொறுமை அவசியம். சக ஊழியர்களின் சொந்த பிரச்சனைகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டாம். மேலதிகாரிகளுடன் அலுவலக கடமைகள் பற்றி விவாதிக்கும் போது சாதுரியம் மற்றும் கட்டுப்பாடும் அவசியம். தொழில் மற்றும் வியாபாரம். அடுத்து வரும் சுமார் ஒரு வருட காலத்திற்கு குரு பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இல்லை. புரட்டாசி இருபத்தி ரெண்டு, அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று குரு பகவான் கடகராசிக்கு மாறுகிறார். மீண்டும் மார்கழி ஆறாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று மிதுன ராசிக்கு திரும்புகிறார். அதன் பிறகும் அவரது சஞ்சார நிலையினால் உங்களுக்கு நன்மை ஏதும் ஏற்படாது. இருப்பினும் அவரது ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகளினால் துலாம், தனுசு, கும்பம் ஆகிய ராசியினர் நன்மை பெறுகிறார்கள். சந்தை நிலவரம் அனுகூலமாக இருக்காது. நீங்கள் எதிர்பார்க்கும் விலை உங்களுக்கு சரக்குகளுக்கு கிடைப்பது கடினம். கூட்டாளிகளினாலும் பிரச்சனைகள் ஏற்படும். கலைத்துறையினர். அடுத்து வரும் ஒரு வருட காலத்திற்கு குரு பகவானால் அதிக நன்மைகளை எதிர்பார்ப்பதில் பயனில்லை. வாய்ப்புகளுக்காக பாடுபட வேண்டியிருக்கும். கிடைக்கும் சந்தர்ப்பங்களில் கூட எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் கிடைப்பது சந்தேகம். கையில் இருப்பதை சிக்கனமாக செலவு செய்வது நல்லது என கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. குரு பகவான் மிதுனத்திலும் கடகத்திலும் மாறி மாறி சஞ்சரித்தாலும் அதனால் உங்களுக்கு நன்மை எதுவும் ஏற்படாது. அரசியல் துறையினர். குடும்ப பிரச்சனைகளினால் கட்சி பணிகளில் அதிகமாக கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலை உருவாகும். திருமணமாகியுள்ள அரசியல் பிரமுகர்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் கவலையை அளிக்கும். கணவன் மனைவியரிடையே கருத்து வேற்றுமை சற்று கடுமையாக இருக்கும். ஜனனகால கிரகநிலைகள் சாதகமாக இல்லையெனில் விவாகரத்து வரை சென்றுவிடக்கூடும். கூடிய வரையில் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் அனுசரித்து நடந்து கொள்வதும் விவேகமாகும். மாணவ மாணவியர்.
குடும்ப சூழ்நிலை பாடங்களில் கவனம் செலுத்துவதை பாதிக்கும். நிம்மதி குறையும். விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு பணத்தட்டுப்பாடு கவலையை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு பள்ளி மாற்றம் ஏற்படக்கூடும் என்பதையும் குரு பகவான் கல்வி கிரகமாகிய புதனின் ராசியான மிதுனத்தில் சஞ்சரிப்பது எடுத்துக்காட்டுகிறது. பாடங்களில் மனதை செலுத்த இயலாமல் சில பிரச்சனைகள் கவலையை அளிக்கும். விவசாயத்துறையினர் குரு பகவானின் சஞ்சாரத்தில் வரும் ஒரு வருட காலத்திற்கு ஏற்ப மாறுதல்கள் உங்களை அதிகமாக பாதிக்காது. அதற்கு பதிலாக உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமாகிய கும்பராசியில் அமர்ந்துள்ள சனி பகவானையும் ராகுவையும் குரு பார்ப்பது பல நன்மைகளை உங்களுக்கு அளிக்க உள்ள கிரகநிலையாகும். பெண்மணிகள் விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு முடியும் வரையில் குரு பகவானின் சஞ்சார நிலை பெண்களுக்கு அதிக நன்மைகளை அளிக்க வாய்ப்பில்லை. மிதுன ராசியை விட்டு கடகத்திற்கு மாறும் போதும் பின்பு வக்கரகதியில் மிதுன ராசிக்கு திரும்பும் போதும் அவர் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. குடும்ப பிரச்சனைகள் நீடிக்கின்றன. குடும்ப நிர்வாகத்தில் ஏற்பட்டு வந்த பணப்பற்றாக்குறையும் நீடிக்கிறது. பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் தீபமேற்றுவது சிறந்த பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.